செப்டம்பர் ஒன்று முதல் பதிவு தபால் சேவை நிறுத்தம். சேரனின் ஆட்டோகிராப் போல ஒரு கதை. காலங்கள் வெகுவாக மாறிக்கொண்டிருக்கின்றன. இயற்கையும் அன்பும் பாசமும் ரசனைகளும் வெகுவாக மாறத் தொடங்கி செயற்கைத்தனம், சுயநலம், காசு, பணம், துட்டு, மணி என மனிதர்கள் மிகவும் மாறிவிட்டனர். நவீன உலகமாக மாறிவரும் இந்த யுகத்தில் புத்தம்புது மாற்றங்களை நாம் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். அந்த வகையில் சேரனின் ஆட்டோகிராப் படம் போல இந்திய தபால் துறையின் கதை நம்மை ஆழமாக சிந்திக்க வைக்கிறது. ஒரு காலத்தில் இந்தியா முழுவதும் தபால்காரர்களின் பணி என்பது மிக அத்தியாவசியமாக இருந்தது. எந்தவித தொலைத்தொடர்பும் இல்லாத காலத்தில் பெருநகரங்கள் முதல் பட்டி தொட்டி கிராமங்கள் வரை தபால்காரர்களின் வருகைக்காக வீட்டுக்கு வீடு காத்து கிடப்பார்கள். அவர் மஞ்சள் கவரில் ஒரு கார்டு கொண்டு வந்து தருவார். அதன் பெயர் தபால் கார்டு, ஆங்கிலத்தில் போஸ்டர் கார்டு. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இந்த தபால் கார்டின் முதல் வரி, நீங்கள் நலமாக இருக்கிறீர்களா, நாங்கள் நலமாக இருக்கிறோம் என்ற வார்த்தை அதில் இடம்பெற்றிருக்கும். இதனை சுருக்கமாக நலம் நலமறிய ஆவல் என்றும் குறிப்பிடுவார்கள். அந்த தபால் கார்டு உயிரோடு இருக்கும் பொழுதே இன்லேண்ட் லெட்டர் என்ற ஒரு கடிதம் வந்தது. தபால் கார்டு பதினைந்து பைசா அளவில் இருந்த நிலையில் இன்லேண்ட் லெட்டர் இருபத்தி ஐந்து பைசாவிற்கு விற்பனை செய்யப்பட்டது. இன்லேண்ட் லெட்டரில் தபால் கார்டை விட அதிகமாக எழுதலாம். அதில் எழுதியிருப்பது மற்றவர்களுக்கு தெரியாது என்பது விசேஷம். இதற்கு பிறகு தீபாவளி, பொங்கல் போன்ற திருநாட்கள் ஒட்டுமொத்த மக்களும் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்வதற்கு இந்த தபால் துறைதான் சிறப்பு சேவைகளை வழங்கி வந்தது. இது மட்டுமில்லாமல் யாராவது பணம் அனுப்ப வேண்டும் என்றால் மணி ஆர்டர் மூலமாக பணம் வரும். தபால்காரரிடமிருந்து பணத்தை பெற்றுக்கொள்ளும் வாடிக்கையாளர்கள் மிக்க மகிழ்ச்சியுடன் தபால்காரர்களுக்கு அன்பளிப்பு தருவதும் ஒரு நிகழ்ச்சியாகும். இதேபோல் ஏதாவது ஒரு தகவல் அனுப்ப வேண்டுமென்றால் தந்தி மூலமாக அனுப்புவார்கள். இந்த தந்தியில் நல்ல செய்தியும் வரும், கெட்ட செய்தியும் வரும்.